இருபத்தி நான்கு மணி நேர ஐசியு, பொதுநல மருத்துவம், எலும்பு முறிவு சிகிச்சை, இஎன்டி, டாக்டர் சிவகுமார் மருத்துவமனை, சத்துவாச்சாரி, வேலூர்.
வேலூர் மாவட்டம் கே வி குப்பத்தில் அரசு கல்லூரி திறப்பு விழாவில் அமைச்சர் துரைமுருகன் பங்கேற்ற நிலையில் நிகழ்ச்சியினிடையே தொகுதி எம்எல்ஏவும் புரட்சி பாரதம் கட்சி தலைவருமான ஜெகன்மூர்த்தி கலந்து கொண்டார். முதலமைச்சர் ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக அரசு கலைக்கல்லூரியை திறந்து வைத்த நிலையில் அமைச்சர் துரைமுருகன் சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து ஜெகன்மூர்த்தியை பேச அழைத்தார். அப்போது அமைச்சர் பேசிய பின் தன்னை பேச அனுமதித்ததற்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக கூறிய ஜெகன்மூர்த்தி, தொகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான கலைக்கல்லூரி அறிவித்த முதல்வருக்கு நன்றி தெரிவித்தார்.
அன்றைக்கு இருந்த திமுகவில்.
இந்த கூட்டம் முடிந்தும் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கடைசியாக உரையை முடித்த பிறகும் பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்திருக்கின்ற உண்மையாக அமைச்சர் அவர்களையும் அனை மேடையில் இருக்கின்ற அனைவரையும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.
மகளிர் நல பிரிவு, இருபத்தி நான்கு மணி நேர சாலை விபத்து சிகிச்சை, நீரிழிவு சிகிச்சை, டாக்டர் சிவகுமார் மருத்துவமனை, சத்துவாச்சாரி, வேலூர்.